அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய கவிஞாயிறு நிகழ்ச்சியில் கவிதையினை அமிழ்தினி சுரேஷ் அவர்கள் பெரியாரை பற்றி கலைஞர் கருணாநிதி, கவிஞர் கண்ணதாசன், கவிஞர் பழனிசாமி இவர்கள் எழுதிய கவிதைகளை வாசிக்க வருகிறார். கேட்டு மகிழுங்கள். உங்களின் நான் முனைவர் சே. அஜிதா, துறைத் தலைவர், தமிழ்துறை, அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, நாகப்பட்டினம். தமிழால் இணைவோம். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். வாரம் ஒரு கவிஞர் நிகழ்ச்சியில் இன்று பெரியாரை பற்றி மூன்று கவிஞர்கள். முதலாவதாக கவிஞர் பழனிசாமி. தடி ஊன்றி அடிப்பிடித்த தன்மான தலைவன், தலை நிமிர வைத்த திராவிட இயக்கம் அவன். சமத்துவம் உருவாக்கிட சமூகத்தில் உழைத்தவன், சமதர்மம் காத்திட நடைப்பயணம் கண்டவன். சுயமரியாதை பாதையில் சுழன்றிட்ட சூறாவளி, சுய சிந்தனை வென்றிட களம் நின்ற போராளி, பகுத்தறிவு கொள்கைக்கு வித்திட்ட விவசாயி, பதமறிந்து பழகுவதில் விதமறிந்த விசுவாசி, குனிந்த சமூகத்தை நிமிர வைத்த வல்லவன், தள்ளியே நின்றவரை அள்ளி அணைத்தவன். மனிதரில் வேறுபாடு சாதி எனும் வேறுபாடு மனதிலே அகற்றி மண்ணிலே பிறந்தவன். முடியாத நிலையிலும் விடியாத மக்களுக்கு மடிகின்ற நேரம் வரை போராடி மறைந்தவன். மரணத்தின் வாயிலும் பிரியும் நொடியிலும் பதவி எனும் பட்டாடை தவிர்த்த பரந்த மனம், உதவியென வந்தோரை மகிழ்வித்த மனம், ஈடில்லா குணமுள்ள ஈரோட்டு சிங்கம் அவன், தரணியிலே போற்றிடும் தமிழரின் தங்கம் அவன். கலைஞரே தந்தை பெரியாருக்காக வங்கத்து தாகூர் போல் தாடியுண்டு, பொங்குற்ற வேங்கை போல் போகமுண்டு, வெண் சங்கொத்த கண்களிலே விழியிரண்டும் கருவண்டு, அதில் சாகும் வரை ஒளியுண்டு. பம்பரமும் ஓய்வு பெறும் சுற்றிய பின் இவரோ படுகிழமாய் போன பின்னும் பம்பரமாய் சுற்றி வந்தார். எரிமலையாய் சுடுதழலாய் இயற்கை கூத்தாய் எதிரிகளை நடுங்க வைக்கும் இடியொலியாய், இன உணர்வு தீப்பந்த போராளியாய், இழிவுகளை தீர்த்து கட்டும் கொடுவாளாய், இறைவனுக்கே மறுப்பு சொன்ன இங்கர்சாலாய், ஏனென்று கேட்பதிலே வைர நெஞ்சம் வால்டராய் என் தந்தை பெரியாரும் வாழ்ந்திட்டார். அவர் பேர் கேட்டு காலம் ஓடுகின்ற ஆத்திகரும் அவர் பேச்சை கேட்டால் தமிழ் கீதம் கேட்ட கிறுகிறுப்பில் மயங்கி விடுவார். அவர் கிறுகிறுப்பில் மயங்கி விடுவார். அடுத்ததாக கண்ணதாசன். தங்க வண்ண மேனியும் புன்னகை தாங்கும் இன்ப வண்ண கண்களில் பொங்கும் வீரப்புலி பார்வையும் புவனம் யாவும் தன் வயமாக்கும் எங்கள் தந்தை ஈரோடு அண்ணல். தூங்கினோர் தம்மை தட்டி எழுப்பியும் சோம்பல் வஞ்சனை செருக்கொண்டும் பங்கு காட்டியும் பண்பை ஊட்டியும் பாதை மாறிய வேதனை காட்டியும் தீங்கு நீங்கிட கனவு கொண்டவன் எங்கள் தந்தை பெரியார். நன்றி, வணக்கம்.